சந்திர கிரகணம் முடிந்த பின்னாடி வீட்டில் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் என்ன தெரியுமா? சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணி அளவில் துவங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பத்தி ஏழு வரை சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. மறுநாள் காலையில சந்திர கிரகணம் முடிந்ததும் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் என்ன? செப்டம்பர் எட்டாம் தேதி அன்னைக்கு காலையில எழுந்ததும் குளித்து விட வேண்டும். கல்லுப்பு, மஞ்சள், வேப்பிலை கலந்த நீரால குளிக்கிறது ரொம்பவே நல்லது. பிறகு கல்லுப்பு, மஞ்சள் கலந்த நீரால வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யணும். கல்லுப்பு, மஞ்சள் கலந்த நீரை வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். வீட்டில் உள்ள சாமி படங்களை மஞ்சள் கலந்த நீரால் துடைத்துவிட்டு வீட்டில் ஏதாவது தீர்த்தம் இருந்தால் பூஜை அறையில் தெளித்து விடலாம். பூஜை அறையையும் வீட்டையும் புனிதமாக்கிய பின்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யணுங்க. வீட்டில் சாமி சிலைகள், வேல் ஏதாவது வைத்திருந்தீங்க அப்படின்னா பால், சந்தனம், மஞ்சள் நீர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யணும். சாமிக்கு படைத்த நெய்வேத்தியத்தை முதல்ல மற்றவங்களுக்கு கொடுத்த பின்னாடி தான் நம்ம சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய வாகனங்களையும் சுத்தமான நீரில் கழுவி எலுமிச்சம் கட்டுவதால் கிரகணத்தால் ஏற்பட்ட அபரிதமான தீய சக்திகளுடைய பாதிப்புகளில் இருந்து மீளலாம். கிரகணத்துக்கு அப்புறம்தான் தர்மங்கள் செய்யணும். அதுலேயும் பால், அரிசி, தானியங்கள் போன்றவற்றை தானம் செய்யறது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா முடிந்த அளவுக்கு இரண்டு பேருக்காவது அன்னதானம் செய்யலாங்க. இந்த சந்திர கிரகணம் முடிந்த பின்னாடி அதிகாலையில எழுந்து குளித்து விட்டு விநாயகர் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. மறக்காம இந்த ஐந்து விஷயங்களையும் செய்திடுங்க.